20 by 20 ஹாலுங்க. ஸோ ஹாலில் வந்து ஆக்சுவலாக வந்து இது kitchen, bedroom, another one bedroom போகிறதுக்கு உண்டான ஒரு பாதை, பூஜை ரூமு, ஷோகேஸ் கப்போர்டு, இது ஒரு bedroom. மொத்தம் ஆக்சுவலாக வந்து 3 bedroom, அது தலைவாசலுக்கு உண்டான அமைப்பு. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிச்சனில் ஒரு டோர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ கிச்சனுங்கிறது அக்னி மூலையில் வைக்கிறது. இது அக்னி மூலையில் இருக்கிற டோருக்கு உண்டான அமைப்பு. ஸோ இந்த டோர் வந்து கிச்சனுக்கு உண்டானதில் பெரும்பகுதி ஆர்ச் ஓப்பன் தான் கொடுப்போம். ஸோ கிளைண்ட் வந்து டோர் இருக்கணுன்ட்டாங்க. இந்த டோருக்கும் அந்த டோருக்கும் ஸ்ட்ரைட் வச்சுருக்கோம். டோரில் பாருங்கள், ஒரு பெண் பார்க்குற மாதிரி. ஏன்னா அக்னி மூலைக்கு உண்டானவர் சுக்கிரன்னு சொல்கிறோம். சுக்கிரனுங்கிறது பெண்கள் பயன்படுத்துறதுக்கு உண்டான அமைப்பு. ஸோ டோரை திறந்து போகிறதுக்கு, ஸோ மூடி இருக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன், திறந்து பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய டோர்ஸ் வருது. இது வந்து அக்னி மூலை கிச்சனுக்கு உண்டானது. இன்னும் செமி ஃபினிஷிங் ஒர்க்கில் தாங்க இருக்குது. இன்னும் நல்லா பண்ணிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் ஏதாவது ஒரு டிப்ஸோ இல்லை பிளான் வேணும்னா கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.